ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 53. மாம் அப்ரீணத ஆயுஷ்மன் தர்ஷனம் துர்லபம் ஹி மே திருஷ்ட்வா மாம் ந புனர்ஜந்தூர் ஆத்மானம் தப்தும் அர்ஹதி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். மாம் என்னை, அப்ரீனத திருப்திப்படுத்தாமல், ஆயுஷ்மன் நீடோடி வாழ்வாயாக, ஓ பிரகலாதா, தர்ஷம் பார்ப்பது, துர்லபம் மிகவும் அரிது, ஹி உண்மையில், மே என்னுடைய, திருஷ்டுவா கண்டபின், மாம் என்னை, ந இல்லை, புன மீண்டும், ஜந்து ஜீவராசி, ஆத்மானம் அவனுக்கு, தப்தும் வருந்துவதற்கு, அர்ஹதி தகுதியுடையவன். டிரான்ஸ்லேஷன். என் அருமை பிரகலாதா, நீ நீடூடி வாழ்வாயாக. என்னை திருப்திப்படுத்தாமல் ஒருவனால் என்னை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் என்னை தரிசித்தவனுக்கு அல்லது திருப்திப்படுத்தியவனுக்கு தன் சொந்த திருப்தியை குறித்து வருந்துவதற்கு எதுவும் இல்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்தாதவனால் எந்த சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியோடு இருக்க முடியாது. ஆனால் பகவானை திருப்திப்படுத்தும் முறையை கற்றுக்கொண்டவன் தனது பௌதீக நிலையை குறித்து இனி வருந்த வேண்டியதில்லை. பதம் 54. பிரீணந்தி ஹி அத மாம் தீரா சர்வபாவேன சாதவ ஸ்ரேயஸ்காமா மகாபாக சர்வாசாம் ஆசிஷாம் பதிம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். பிரீணந்தி திருப்திப்படுத்த முயற்சி செய்கின்றனர், ஹி உண்மையில், அத இதன் காரணமாக, மாம் என்னை, தீரா நிதானமும் உயர்ந்த அறிவும் உள்ளவர்கள், சர்வபாவேன எல்லா வகையிலும், பக்தி தொண்டின் வெவ்வேறு நிலைகளில், சாதவ நன்னடத்தை உடையவர்கள், எல்லா விதத்திலும் சிறப்புடையவர்கள், ஸ்ரேயஸ்காமா வாழ்வின் மிகச்சிறந்த நன்மையை விரும்பும், மகாபாக மகாபாகியசாலியே, சர்வாசாம் எல்லா, ஆசிஷாம் வகையான வரங்களுக்கும், பதிம் நான் தலைவன். டிரான்ஸ்லேஷன். எனதருமை பிரகலாதா, நீ மிகவும் பாக்கியசாலி. மேன்மை மிக்கவர்களான விவேகிகள் வெவ்வேறு வகையான ரசானுபாவங்களில் என்னை திருப்திப்படுத்த முயற்சி செய்கின்றனர் என்பதை என்னிடமிருந்து நீ அறிந்து கொள். ஏனெனில் என்னால் மட்டுமே எல்லாருடைய ஆசைகளையும் நிறைவேற்ற முடியும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். தீர தீரக சர்வ பாவேன என்றால் உனக்கு விருப்பமான வழியில் என்று பொருள் அல்ல. பாவ என்பது பகவத் பிரேமையின் தொடக்க நிலையாகும். பக்தி ரசாமிர்த சிந்து பின்வருமாறு இதை கூறுகிறது. அதாசக்திஸ்ததோ பாவஸ் ததக பிரேமாப்யுதஞ்சதி சாதகானாம் அயம் பிரேம்ன பிராதுர்பாவே பவேத் கிரம. பாவ நிலையானது பகவத் பிரேமையை அடைவதற்கு முன்னுள்ள கடைசி நிலையாகும். ஒருவன் தாஸ்ய, சக்ய, வாத்சல்ய மற்றும் மாதுர்ய ஆகிய வெவ்வேறு திவ்யமான ரசானுபாவங்களில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நேசிக்க முடியும் என்பதையே சர்வ பாவ என்ற சொல் குறிப்பிடுகிறது. சாந்த நிலையில் ஒருவன் பகவானுடைய அன்பு தொண்டின் எல்லைப்புறத்தில் இருக்கிறான். தூய பகவத் பிரேமையானது தாசிய நிலையிலிருந்து துவங்கி சக்கியம், வாத்சல்யம் மற்றும் மாதுர்யம் ஆகிய நிலைகளுக்கு வளர்ச்சியடைகிறது. எனினும் இந்த ஐந்து ரசானுபாவங்களில் ஏதேனும் ஒன்றில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு ஒருவன் அன்பு தொண்டாற்றலாம். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நேசிப்பதுதான் நம்முடைய முக்கியமான கடமை என்பதால் மேலே குறிப்பிட்ட எந்த ஒரு அன்பு படித்தரத்திலிருந்தும் ஒருவன் பக்தி தொண்டு செய்யலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 53, 54 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.